நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். உங்கள் அபிமான வாலு பதிப்பகத்தின் பத்தாவது வெளியீடான உணர்வின் சந்தங்கள் பகுதி இரண்டு பாடல் புத்தகத்தில் தேனியைச் சேர்ந்த மகாராணி என்பவர் தனது மகளுக்காக தாலாட்டு பாடலை எழுதியிருக்கிறார். அவரது குரலிலேயே இந்த பாடலை கண்டு கேட்டு மகிழுங்கள்.
ஆராரோ ஆரிரரோ பொன்மகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பூமகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பொன்மகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பூமகளை தாலேலோ. தங்கமே தாமரையே வைரமே வான்பிறையே, முல்லை மலர் பூச்சரமே முத்து முத்து முத்தாரமே, அன்னையும் நான் உனக்கு பாடுவேன் தாலாட்டு, அன்னையும் நான் உனக்கு பாடுவேன் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ பொன்மகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பூமகளை தாலேலோ. பட்டுப்பூச்சி வந்துனக்கு பட்டாடை தந்திடுமே, பட்டாம்பூச்சி வந்ததற்கு வண்ணங்கள் சேர்த்திடுமே, வீசும் தென்றல் காற்று வந்து கூந்தலினை கோதிடுமே, பாடும் குயில் அதன் குரலை சீதனமாய் தந்திடுமே, அன்னையின் பூமடி உந்தன் மெத்தையாக மாறிடுமே, பூக்களெல்லாம் உதிர்ந்து உந்தன் பாதம் தன்னை தாங்கிடுமே. ஆராரோ ஆரிரரோ பொன்மகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பூமகளை தாலேலோ. பார்க்க பார்க்க ஆசை கூடும் நீ நடக்கும் அழகினிலே, கேட்க கேட்க ஆனந்தமே உன் தேன் கலந்த குரலினிலே, சொக்கி போக வைக்குதடி சுட்டி பெண்ணின் பேரழகு, வீணையின் ஓசை வரும் உன்னுடைய சினங்களிலே, வானவில்லின் வளைவு கண்டேன் உன்னழகு புருவத்திலே, நீந்துகின்ற மீனை கண்டேன் உன்னழகு விழியினிலே. ஆராரோ ஆரிரரோ பொன்மகளை தாலேலோ, ஆராரோ ஆரிரரோ பூமகளை தாலேலோ. தங்கமே தாமரையே வைரமே வான் பிறையே, முல்லை மலர் பூச்சரமே முத்து முத்து முத்தாரமே. அன்னையும் நான் உனக்கு பாடுவேன் தாலாட்டு, அன்னையும் நான் உனக்கு பாடுவேன் தாலாட்டு. மொத்தத்தில் நீ எனக்கு கடவுள் தந்த பொக்கிஷமே. உம், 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 உம்.